Hi police, welcome to Muppadai Training Academy. So அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று காலையிலே எல்லாமே வந்துருச்சு. நல்லதை மட்டுமே நினைங்க, நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த தீபாவளி திருநாளில் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைய தீபாவளி தான். நமக்கெல்லாம் தீபாவளின்றது ஆஃப்டர் போலீஸ் ஜாப் கெட் பண்ணணும்னே கிடையாது. ஆமாம் தானே? அதுக்கப்புறமா காவலராகிய நமக்கு எங்கேருந்து லீவ் கிடைக்க போகுது? போலீஸ்னா தீபாவளி ஆச்சு, பொங்கல் ஆச்சு, எல்லாம் போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறோம். ஸோ அதனால காவலர் ஆகிட்டா நாட்டை காக்கணுன்ற பொறுப்பை கடமையாக எடுத்துக்கிட்ட அப்படின்னும் போது உனக்கு அந்த லீவெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த வருடம் வீட்டில் இருந்தால் நீ கொண்டாடி கொள்ளக்கூடிய கடைசி தீபாவளி, ஏன்னா அடுத்த வருஷம் உனக்கு வேலை கிடைச்சிடும்ல. ஸோ அதனால சொல்றேன், ஓகேவா? ஸோ தீபாவளிலாம் என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு வருஷம் தீபாவளி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம படிக்கிறது நம்ம கடமை படிக்கணும். தீபாவளினா ரெண்டு வெடி கொளுத்திட்டு வந்துட்டு உட்காந்து படி, அதுதான் ஓகேவா? இன்னைக்கு நம்மளோட ஜோக்கர் இப்போ போலீஸ் ஆன டெஸ்ட் சீரிஸ்னுடைய டெஸ்ட் நம்பர் எட்டு தான். ஸோ என்னன்னு உங்களுக்கே தெரியும், உளவியல் மற்றும் கணிதம். ஸோ உளவியல் மற்றும் கணிதத்திற்கான கேள்விகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்தையுமே நன்றாக படியுங்கள், நன்றாக படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் இதுக்கான டிஸ்கஷன்ஸ் வீடியோஸ்லாம் கேட்குறீங்க, உளவியல் மட்டுமே எங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போடுறோம். அதுக்கு தான் உளவியல் உங்கள் சாய்ஸ்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது டக்கு டக்குன்னு அதில் போட்டு வந்துருவோம். ஸோ அதை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்க, அதில் போடுவோம் கண்டிப்பாக வீடியோ டிஸ்கஷன்ஸ், ஓகேவா? ஸோ இதுல கடைசியா கடைசியா ஆன்சர் கீ வச்சிருக்கோம் போன டெஸ்ட்டுக்கானது. இதை பாக்குறீங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு சில பேர் இதை இந்த டெஸ்டோட ஆன்சர் கீன்னு கம்பேர் பண்ணிக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. நிறைய மிஸ்டான் கான்ட்ராடிக்ஷன்ஸ் இருக்கு தப்புன்னு சொல்லிட்டு இங்க டெஸ்ட் நம்பர் செவனுக்கான ஆன்சர் கீ தான் வச்சிருக்கோம். பார்த்துட்டு நல்லபடியா ஆன்சர் பண்ணுங்க. ஸோ வெரி ஈஸியஸ்ட் ஒன், நல்லபடியா இருக்கும் டெஸ்ட். பாருங்க, ஆன்சர் பண்ணுங்க, நல்லபடியா எழுதுங்க, ஓகேங்களா? இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி.